அனைவருக்கும் வணக்கம். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. பசு பாசம் பற்றி கூறுவது சைவ சித்தாந்தம். பதி இறைவன், பசு உயிர், பாசம் தலை அதாவது உலகம். சைவ சித்தாந்தம் என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் திருமூலர். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் மொத்தம் பதினான்கு நூல்கள் உள்ளன. திருவுந்தியார் இதை எழுதியவர் திருவியலூர் உய்யவந்த தேவர். இவருடைய பாடலில் உந்தி பர என வருகிறது. திருக்களிற்றுப்பாடியார் திருக்கடவூர் உய்யவந்த தேவனார் சிவஞான போதம் மெய்கண்டார். இதில் பனிரெண்டு நூற்பாக்கள் எண்பத்தி ஓரு எடுத்துக்காட்டு வெண்பாக்கள் உள்ளது. சிவஞான சித்தியார் இதை எழுதியவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். இருபாய் இருபது அருள்நந்தி சிவாச்சாரியார். உண்மை விளக்கம் திருவதிகை மணவாசகங் கடந்தார். சிவப்பிரகாசம் உமாபதி சிவாச்சாரியார். திருவருட்பயன் உமாபதி சிவாச்சாரியார். வினாவெண்பா உமாபதி சிவாச்சாரியார். போற்றி பஃறொடை வெண்பா உமாபதி சிவாச்சாரியார். கொடிக்கவி உமாபதி சிவாச்சாரியார். நெஞ்சுவிடு தோது உமாபதி சிவாச்சாரியார். உண்மை நெறி விளக்கம் உமாபதி சிவாச்சாரியார். சங்கற்ப நிராகரணம் உமாபதி சிவாச்சாரியார். சைவ சித்தாந்த சாத்திர நூல்களில் உமாபதி சிவாச்சாரியார் எட்டு நூல்கள் பாடியிருக்காரு.